அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முனியப்பன் கோவில் உண்டியலில் ஒரு மிக பெரும் தொகை கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது 90 கோடிக்கு மேலே காசோலை போடப்பட்டிருந்தது. அது எந்த பக்தர் போட்டாங்க, எதற்காக போட்டாங்க, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தான் ரொம்ப வைரலான நியூஸாக இப்போ போயிட்டுருக்கு. நாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழகத்தில் கிராமப்புறங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களில் காவல் காக்கக்கூடிய தெய்வமான முனியப்பன் கோவில்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பாக பிரபலமான முனியப்பன் கோவில்களே நம்ம தமிழகத்தில் நிறைய கோவில்கள் இருக்குங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து போகக்கூடிய முனியப்பன் கோவில்களையே நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இன்னைக்கு வைரலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முனியப்பன் கோவிலுடைய உண்டியல்ல மிக பெரும் தொகை ஒன்று காசோலையாக போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அது ஏன், எப்படி, என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போது விசாரணை போயிட்டுருக்கு. அந்த வகையில் அதை பற்றிய முழுமையான தகவலாக நாம் இந்த வீடியோவை பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முனியப்பன் சுவாமி பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு சரியான முறையில் பரிகாரங்களும் தீர்வுகளும் சொல்லப்படுது. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் போய் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது என்ன விஷயமா பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு முனியப்பன் கோவில். சாதாரணமாக நம்ம கோவிலுக்கு போகிறதும் அந்த கோவிலில் உண்டியலில் நம்ம காணிக்கை செலுத்துறதும் வழக்கம்தாங்க. எல்லாருமே நம்ம பெரும்பாலும் சில்லறை காசில் இருந்து தங்கம் வரைக்கும் கூட போட்டு நம்ம பார்த்துருக்கோம். அதாவது தங்கத்தில் தாலியோ செயினோ அப்படி கூட போடுவாங்க. ஆனால் ஒரு பக்தர் 90 கோடிக்கு மேலே ஒரு ரூபாயை காசுலையாக போட்டிருக்கிறது. இது மிக பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. 90 கோடிக்கான காசுலை போடப்பட்டிருக்கிறது. இதை கண்டு திடுக்கிட்டு போயிருக்காங்க அதிகாரிங்க. இதை உண்மையா பொய்யா, நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுல தான் தற்போது இப்போது விசாரிச்சுட்டு இருக்காங்க. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் உண்டியல்ல பணம், நாணயம், தங்க காசு, தங்க நகைகள், வெள்ளி நகைகள், வெள்ளி பொருட்கள் உள்ளிட்டவையை காணிக்கையாக செலுத்துறதை நம்ம பார்த்துருக்கோம்.
நம்ம தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற எவ்வளவோ கோவில்கள் இருக்குங்க. அந்த கோவில்களில் சாதாரணமாக கோடிக்கணக்கில் உண்டியல் வசூல் வர்றது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு காசோலை மிக பெரும் தொகையாக இருக்கிறது. அது மிக பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்குது. அதே போல் ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகில் பிளியனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்ரஹாரத்தில் மிகவும் பிரபலமான முனியப்பன் கோவில் ஒன்று இருந்து வருதுங்க. இங்கு அமாவாசை நாட்களில் ஆண்டுதோறும் வரக்கூடிய மார்கழி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமையில இந்த கோவில் திருவிழா நடக்கிறது வழக்கம். இந்த கோவில் திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப விமர்சையாக நடக்குங்க. அது என்ன குறிப்பிட்டு மார்கழியில் மட்டும் அப்படின்னு கிடையாது, எல்லா அமாவாசைகள்லையுமே எல்லா இடத்துலையுமே ரொம்ப விசேஷமாக நடக்கும் தான். ஆனால் இந்த கோவிலில் மார்கழி மாதம் வரக்கூடிய இரண்டாவது அமாவாசையில் ரொம்ப ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறதால ரொம்பவே ஒரு விமர்சையாக நடக்கக்கூடிய திருவிழாவாக இருக்கும். இந்த திருவிழாவிற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களின் குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டிக்கொள்ள இந்த கோவிலுக்கு வருவாங்க. அதிலும் குறிப்பாக இந்த கோவிலை சார்ந்தவங்க மட்டும் கிடையாது, அந்த தருமபுரி, சேலம், ஈரோடு இது போன்ற சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து நிறைய பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். நேர்த்திக்கடனாக ஆயிரக்கணக்கான ஆடு கோழிகள் பலியிடும் கூடிய பக்தர்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோவில் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஒரு கோவில். முனியப்பன் கோவிலில் முன்பகுதியில் பக்தர்கள் காணிக்கைக்காக வைத்திருக்கப்படக்கூடிய திரிசூலங்கள் இங்கு இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல அன்னதான உண்டியல் ஒன்று இருக்குது. அதே போல் இந்த உண்டியலை அறநிலைத்துறை வைத்திருக்கிறது. இந்த உண்டியலை அறநிலைத்துறை அதிகாரிகள் மாதத்துக்கு ஒரு முறை எடுத்து திறந்து அதில் இருக்கக்கூடிய பணத்தை எண்ணுவது வழக்கமாக இருந்திருக்கு. அந்த வகையில் அறநிலைத்துறை வைத்த உண்டியல் தருமபுரி அறநிலைத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் திறக்கப்பட்டிருக்கு. இதில் இருந்த பணத்தை எண்ணும் பணியில் கோவில் ஊழியர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் அப்போது உண்டியலில் ஒரு காசோலை இருந்ததை எடுத்து பார்த்துருக்காங்க. அப்போது அந்த காசோலையில் சுவாமிக்கு 90,42,86,256 ரூபாய் இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. இதையடுத்து காசோலையை கைப்பற்றிய அதிகாரிகள் அதில் இருக்கக்கூடிய பெயரை கண்டும் அது எங்கிருந்து எந்த வங்கியில் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு அது பற்றிய கணக்குகளும் அந்த காசோலை பற்றிய விவரங்களும் தற்போது விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு தகவல் தான் தற்போது இணையதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுக்கே யாருப்பா அந்த பக்தர், இவ்வளவு பணத்தை எப்படி போட்டாங்க அப்படின்னு நம்ம கேட்கும் போதே நமக்கு மலைப்பாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுதான் வரலாற்றிலேயே இவ்வளவு பணம் கோவில் உண்டியல்ல காணிக்கையாக அதுவும் முனியப்பன் சுவாமி முன்பு கொடுத்திருக்கக்கூடியது இதுதான் முதல் முறை அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த வகையில் இது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விஷயமா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இங்கு இந்த கோவில் இந்தியன் வங்கியில் உள்ளதா அப்படிங்கிறத பற்றியும், அப்படி இருக்க பட்சத்தில் கணக்கில் பணம் இருக்கிறதா அப்படிங்கிறது குறித்தும், இது யாராவது விளையாட்டாக செஞ்சாங்களா அல்லது உண்மையாகவே இப்படி காசோலை போடப்பட்டிருக்கிறதா என்பதை பற்றியும் தற்போது கேட்டுட்ருக்காங்க. அதே போல் பெண்ணாகரம் கோவில் உண்டியலில் 90 கோடிக்கான காசோலை போடப்பட்ட சம்பவம் ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சாதாரணமாக இவ்வளவு பணங்களை எல்லாம் யாரும் போட மாட்டாங்க. குறிப்பாக நாம் பணங்காசு சேர்க்கணும், செல்வம் சேர்க்கணும் அப்படின்னு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வகையில் தன்கிட்ட இருக்கக்கூடிய சொத்தையே கொண்டாந்து இங்கே ஒருத்தர் உண்டியலில் போட்டு வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக ஒரு மிக பெரும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே எல்லா இடங்கள்லையும் இப்படி முனியப்பன் சுவாமி கோவில்கள் இருக்கிறது வழக்கமாக தான் இருக்கும். அந்த முனியப்பன் சுவாமி நம்மை காவல் காக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இரவு நேரங்களில் கூட நாம் எங்கேயாவது பயணங்கள் போகிறோம் அப்படின்னா கூட அந்த முனியப்பன் சாமி கிட்ட நின்று அந்த வண்டியோடு நாம் சாமி கும்பிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த முனியப்பன் சாமி நமக்கு நம்ம வாகனத்தோடு துணையாக வருவார் அப்படின்னு நம்ம நம்பலாம். அந்த வகையில் நமக்கு எப்போதும் துணையாக இருக்கக்கூடிய இந்த முனியப்பன் சுவாமியின் கோவிலில் இவ்வளவு பணம் யாரோ ஒரு பக்தரால் இப்படி காணிக்கையாக செலுத்தப்பட்டிருக்கிறது என்பது மிக பெரும் ஆச்சரியங்களை ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இல்லை இதே போல் சம்பவம் வேறு எங்காவது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாம் எல்லோருமே பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த முனியப்பன் கோவில் உண்டியலில் போடப்பட்ட காசோலை உண்மையானதா அல்லது பொய்யானதா, இந்த காசோலையை யார் மூலியமாக போட்டிருக்காங்க, அந்த அவர் பக்தர் நம்ம ஊரை சேர்ந்தவரா அல்லது வெளியூரை சேர்ந்தவரா, அல்லது இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதே போல் உங்களுடைய ஊர்கள்லேயும் முனியப்பன் சுவாமி எல்லை சுவாமியாக இருக்காரு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, அதே போல் அந்த முனியப்பன் சுவாமியினுடைய பெயர் வேறு ஏதாவது பெயரில் அழைக்கப்படுறாரா, அங்கே திருவிழாக்கள் எந்த மாதத்தில் நடக்கும், அந்த திருவிழாக்களில் எல்லாம் நீங்கள் கலந்து கொண்டு இருக்கீங்களா, உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நீங்களும் மற்ற நேயர்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம். அந்த வகையில் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முனியப்பன் சுவாமிக்கு நாம் ஒரு வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை செஞ்சிடணும், அதை நாம் பாக்கி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி யாராவது ஒருவர் இப்படி கொண்டாந்து இந்த காணிக்கையை போட்டிருப்பாங்களா என்பதும் தெரியாது. ஆனால் இது உண்மையான காணிக்கையா இல்லை ஏதாவது பொய்யாக எழுதப்பட்டதா என்று முடியும் வரை நாம் அது கேட்டு முடியும் வரை பொறுமையாகத்தான் இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். இது உண்மையோ பொய்யோ, ஆனால் இன்னைக்கு இந்த விஷயம் ரொம்பவே மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தகவலாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் முனியப்பன் சுவாமி கோவிலில் நடந்த மாபெரும் ஒரு அதிசயத்தை பார்த்தோம். இனிமே இதுக்கு மேலே இது மாதிரி ஆச்சரியங்கள் நடக்குமா என்பது சந்தேகம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.